வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் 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 சரம். விராலிமலை பெருமாள் கரோர எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்தல் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி நலத்தத்து வரிசைப்படி பாடல் 578 காம அத்திரமாகி என தூங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் விராலிமலை அமர் பெருமாளும் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரம். இந்த பாடல் விராலிமலை அமர் முருகா உனது கருணை திறத்தை ஒருபோதும் மறவேன் என்று நம் குருநாதரின் நன்றி மறவாமை எடுத்துரைக்கும் இந்த பாடலுக்கான பாராயணத்தை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். தானா தன தான தனதன தானா தன தான தனதன தானா தன தான தனதன தனதான என்ற சந்தை குறிப்பையுடைய பாடல். பாடல் எப்படி இருக்குன்னா, காம அத்திரமாகி இளைஞர்கள் வாழ்நாள் கொடுபோகி அழகிய காது ஆட்டிய பார இருகுடை அளவோடி கார்போல் தவள் ஓதி நிழல்தனில் ஆர்வாள் கடை ஈடு கனகொடு கால் ஏற்று வைவேலின் முனைக்கடை யமதூதர் ஏமாப்பர மோக இயல் செய்து நீலோர் பல ஆசில் மலருடன் நேராட்ட வினோதம் இடும் விழி மடவார்பால் ஏகா பழிபூணு மருளர நீ தோற்றி முன்னாடு மடிமையை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே. சீமாட்டி மாய திரிபுரை கால அக்னி கோப பைரவி சீல உத்தமி நீலி சுரதிரி புவன இசை ஸ்ரீ கார்த்திகை ஆய அறுவகை மாதாக்கள் குமாரன் என வெகு சீராட்டோடு பேண வடதிசை கைலாச கோமார்க்கு உபதேசம் உபனிட வேத அர்த்த மெய்ஞான நெறியருள் கோது ஆட்டிய சுவாமி என வரும் இளையோனே. கோடா சிவ பூஜை பௌருஷம் மாறா கொடை நாடும் மருவிய கோநாட்டு விராலிமலை உரை பெருமாளே. காம அத்திரமாகி இளைஞர்கள் வாழ்நாள் கொடுபோகி அழகிய காதாட்டிய பார இருகுழை அளவோடி. காம அத்திரம் மன்மத பானத்தை சொல்றாரு. மன்மத பானமாகி இளைஞருடைய வாழ்நாளை கொண்டு போய் அழகிய காதில் ஆடுகின்ற கனத்தை இரண்டு குடைகள் வரையும் ஓடிச் சென்று கார்போல் தவள் ஓதி நிழல் தனில் ஆர்வாள் கடை ஈடு கனகொடு கால் ஏற்று வைவேலின் முனை கடை யமதூதர். கால்ன கருநிறம் கால்தோய் மேனிம்பர் கமரமண்டலம் மேகம் போல் தவழ்ந்து விளங்கும் கூந்தலின் நிழலில் நிறைந்து நின்று வாழ்முனை போன்று ஈடு கணம் கொண்டு, அதாவது வலிமை பெருமை கொண்டதாய் கால் ஏற்று கருநிறம் கொண்டு அல்லது கொடும் காற்றின் தன்மை கொண்டு கூறிய வேலின் முனை நுனி போன்று யமதூதர்களும் யமதூதர் ஏமாப்பர மோக இயல் செய்து நீலோர் பல ஆசில் மலருடன் நேர் ஆட்ட வினோதம் இடும் விழி மடவார்பால் ஏகா பழிபூணு மருளர நீ தோற்றி முன் நாடு மடிமை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே. இக்கண்களின் கொடுமை முன் நாம் எவ்வளவு என்று தங்கள் இருமாப்பு இழக்க மோகத்தன்மையை ஊட்டி நீலோர்பலத்தின் குற்றமில்லாத மலரோடு ஒப்பான கூத்து வினோதத்தை காட்டும் அல்லது மலர் போன்று அழகிய கூத்து வேடிக்கை செய்யும் கண்களுடைய பொது மகளிரிடத்தே மகளிர் காரணமாக நீங்காத பழியை நிந்தை அலர்பேச்சை கொண்டிருந்த மயக்கம் என்னை விட்டு நீங்க நீ அடியேன் எதிரில் தோன்றி முன்பு ஆட்கொண்டு அடிமையாகி என்னை கரையேற்றிய உய்யச் செய்த காரணத்தால் உன் அருள் வலிமையை நான் மறவேன் என்று நம் குருநாதர் தன்னுடைய நன்றி மறவாமையை மீண்டும் பறைசாற்றுகின்ற அற்புதமான திருப்புகழ் பாடல். பல திருப்புகழ் பாடலை தன்னுடைய நன்றி மறவாண்மை எடுத்துரைக்கிறார். இந்த பாடலும் அந்த வகையை சார்ந்தது. இது அருணகிரி பெருமானுடைய வரலாற்றை விளக்குகின்ற அடி. ஏகாப்படி பூணும் மருளர நீ தோற்றி முன் நாடும் அடிமையை ஈடேற்றுதலால் உன் வலிமையே மறவேனே. என்ன அற்புதம்! இது முதல் பகுதியில் அப்படி சொல்றார். இரண்டாவது பகுதியில சீமாட்டி மாய திரிபுரை கால அக்னி கோப பைரவி சீல உத்தமி நீலி சுர திரி புவன இசை, அம்பிகையுடைய பராக்கிரமங்களை பூரா சொல்றார். என்ன? சீமாட்டி பெருமாட்டி ஆகிய திரிபுரை, காலாகினி யுகாந்தகால் நெருப்பு போன்ற கோபம் கொள்ளும் பைரவி, சீல நல்ல ஒழுக்கமுள்ள உத்தமி, நீலி நீல நிறமுடையவள், விண் ஆகிய முப்புவனங்களுக்கும் ஈஸ்வரி. ஆறாவது அடியில ஸ்ரீ கார்த்திகை ஆய அறுவகை மாதாக்கள் குமாரன் என வெகு சீராட்டோடு பேண வடதிசை கைலாச. ஸ்ரீ கார்த்திகை ஆய அறுவகை மாதர்களும் குமாரன் என்று மிக்க செல்ல பாராட்டோடு உன்னை போற்ற வளர்ந்து வடதிசையில் உள்ள கைலாயத்தில் வீற்றிருக்கும். அதாவது உவகையோடு கிருத்திகர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவருக்கு ஒருவர் அவன் ஓரோர் புத்திரனானவன்பர் வேடிச்சி காலம். அதே கருத்து தான். ஸ்ரீ கார்த்திகாய அறுவகை மாதாக்கள் குமாரன் என வெகு சீராட்டோடு பேண வடதிசை கைலாச, அதுதான் சொல்றாரு. கந்தபுராணத்துல திரு அவதார படத்துல இதே கருத்து சொல்ற 116வது பாட்டுல மறுவரும் ஆறலாகு மாதர் மூவிருவருங்கிறார். அடுத்தது கைலாச கோமார்க்கு உபதேசம் உபனிட வேத அர்த்த மெய்ஞான நெறியருள் கோது ஆட்டிய சுவாமி என வரும் இளையவனே. ஆஹா, வடதிசையில் உள்ள கைலாயத்தில் விட்டிருக்கும் தலைவராகிய சிவபெருமானுக்கு உபதேசமாக உபநிடதம் வேதம் இவை தமக்கு பொருளான மெய்ஞான மார்க்கத்தை அருளி விளங்க வைத்த அறியாமை என்னும் குற்றத்தை நீக்கி குருமூர்த்தி என பெயர் விளங்க வந்த இளைய பெருமாளே என்றும் இளைய பெருமாளே, கோடா சிவபூசை பௌருஷம் மாறா கொடை நாளும் அருவிய கோனாட்டு விராலிமலை உரை பெருமாளே. நெறியில் தவறாத முறையில் சிவபூஜையும் ஆண்மையும் மறுத்தல் இல்லாத இல்லை என்னாத கொடையும் நாளும் பொருந்தியுள்ள அத்தகைய பெரியோர்கள் வாழ்கின்ற கோனாட்டைச் சேர்ந்த விராலிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, உன் வலிமையை மறவேனே என்று நம் குருநாதர் தன்னுடைய நன்றி மறவாண்மை தெரிவிக்கின்ற பாடல். காமாத்திரம், காமாத்திரம் மன்மத பானம் உயிர்களை மயக்குவது போல பொதுமகள் மாதருடைய கண்கள் இளைஞர்களை மயக்கும் வலிமையுடையது, வாழ்நாளை உண்ணும் கொடுமையுடையது. இரு குடை அளவோடி கண்கள் நீண்டு காது வரை ஓடி புரண்டன. யமதூதர் ஏமாப்பர், யமதூதர்கள் கண்களை பார்த்து இந்த கண்கள் புரியும் கொடுமைக்கு நாம் எம்மாத்திரம் என்று இருமாப்பு ஒடுகிறார்கள். அதை சொல்றாரு. ஏகா படிபூணும் மருள் அற நீ தோற்றி முன்னாடு மடிமை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே. இது அருணகிரிநாத பெருமானுடைய சரித்திர குறிப்புடைய அடங்கியுள்ள அடிகள். சுவாமிகள் உலக நெறியில் உழன்று துன்பமடைந்த பொழுது முருகவேள் அவர் முன் தோன்றி கருணை புரிந்து ஆட்கொண்டிருந்தார். இத்தகைய கருணை திறத்தை அடியேன் ஒருபோதும் மறவேன் என்று நன்றி உணர்வோடு நவில்கிறார் சுவாமி. கோடா சிவபூசை பௌருஷ மாறா கொடைநாடும் அருவிய கோனாடு. விராலிமலை என்ற தலம் கோனாட்டில் உள்ள மிக அற்புதமான திருமலை. அந்த கோனாட்டில் உள்ளவர்கள் குன்றாத சிவபூஜையும் ஆண்மையும் இடையறாத கொடை குணங்களும் உடையவர்கள். அதை சொல்றார்.
இந்த பாடல் என்ன கருத்துரைனா, விராலிமலை உரை முருகா உமது கருணை திறத்தை ஒருபோதும் மறவேன் என்று தன்னுடைய நன்றி மறவாமை, அதனால் எம்பெருமானுடைய கருணையால் தனக்கு விளைந்த நன்மைகளை எல்லாம் நன்றியோடு மெய்சிலிர்த்து நினைத்து பார்த்து எம்பெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பாடப்பெற்ற இந்த அற்புதமான திருப்புகழ் பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருப்பாத்திரம் விராலிமலை பெருமாளின் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 முருகாச்சரணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சம்சரம் முருகாச்சரணம்.